வணக்கம் நண்பர்களே, Atman Tech சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நம்ம இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கப் போகிறோம் என்றால், தட்கல் ரயில் டிக்கெட் முன்பதிவு வசதி பற்றி பார்க்கப் போகிறோம். ஆன்லைன் தட்கல் டிக்கெட் முன்பதிவுகளில் வெளிப்படைத்தன்மையை கொண்டு வரவும், போலி கணக்குகள் மூலம் தட்கல் டிக்கெட் முன்பதிவு செய்வதை தடுக்கும் வகையிலும் ரயில்வே புதிய நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக இன்று முதல் தட்கல் மூலமாக ரயில் டிக்கெட் முன்பதிவு செய்வதற்கு ஆதார் எண் கட்டாயமாக்கப்பட்டு உள்ளது. அதன்படி IRCTC இணையதளம் மற்றும் செயலி மூலம் தட்கல் ரயில் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்யும்போது ஆதாருடன் இணைக்கப்பட்ட தொலைபேசி எண்ணுக்கு OTP அனுப்பி வைக்கப்பட்டு சரிபார்ப்பு நடத்தப்பட்ட பிறகுதான் தட்கல் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்ய முடியும் வகையில் மாற்றம் கொண்டுவரப்பட்டுள்ளது. தட்கல் டிக்கெட் முன்பதிவு நேரத்தில் ஆதார் எண் இணைக்கும் பயனருக்கு மற்ற பயனர்களைக் காட்டிலும் 10 நிமிடங்கள் முன்னுரிமை கொடுக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக தங்களது கணக்குகளில் ஆதார் எண்ணை இணைத்திருப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ரயில்வேயால் அங்கீகரிக்கப்பட்ட டிக்கெட் முகவர்களுக்கு தட்கல் முன்பதிவு நேரத்தில் முதல் 30 நிமிடங்களுக்கு டிக்கெட் முன்பதிவு செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஏசி பெட்டிகளுக்கு காலை 10 முதல் 10:30 மணி வரையிலும், படுக்கை வசதி கொண்ட பெட்டிகளுக்கு காலை 11 முதல் 11:30 மணி வரையிலும் முகவர்கள் டிக்கெட் முன்பதிவு செய்ய முடியாது. அதாவது பொதுமக்கள் முன்பதிவு செய்த அரை மணி நேரத்திற்கு பிறகே முகவர்கள் டிக்கெட் முன்பதிவு செய்ய முடியும். இதேபோல் ஜூலை 15 முதல் ரயில் நிலைய கவுண்டர்களில் தட்கல் டிக்கெட் முன்பதிவு செய்யும் பயணிகளும் இனிமேல் ஆதார் எண் மற்றும் OTP சரிபார்ப்பு மூலம் மட்டுமே தட்கல் டிக்கெட் பெற முடியும். இந்த புதிய நடைமுறை மூலம் இதுவரை சாதாரண மக்களுக்கு தட்கல் முன்பதிவு என்பது ஒரு சிக்கலாக இருந்து வந்த நிலையில் தற்போது அது நிவர்த்தி செய்யப்பட்டுள்ளது. முன்பெல்லாம் 11 மணிக்கு ஆரம்பமாகும் தட்கல் முன்பதிவு அடுத்த சில நிமிடங்களுக்குள் முடிந்த நிலையில் தற்போது செய்யப்பட்டுள்ள மாற்றம் பொதுமக்களுக்கு மிகவும் பயன் தரும் என நம்பப்படுகிறது.